கேரளாவில் பிரபல எழுத்தாளர் முகமது பஷீர் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு கை கழுவிட்டு எழுந்து ஜுப்பாவை கை வச்சு பார்க்குறாரு. அதில் பர்ஸ் இல்லை. ஹோட்டல் கேஷியர்கிட்ட சொல்கிறார், என்னோடய பர்ஸு நான் எடுத்துக்கிட்டு தான் வந்தேன், ஆனாலும் எப்படியோ திருடு போயிருக்கு போல இருக்குது, நான் வீட்டுக்கு போய் பணம் கொண்டு வருவா அப்படிங்கிறார். அவர் பெரிய எழுத்தாளர் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. வேணா ஒரு மனிதனாக மனிதாபிமானமாக ஒரு 10 ரூபாய்க்காக அதை கூட பொருட்படுத்தாமல் உங்கள் ஜுப்பாவை கழட்டி வச்சுட்டு போங்க அப்படிங்கிறார் அந்த கேஷியர். ஜுப்பாவை கழட்ட எத்தனிக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார் அந்த கேஷியர், ஜுப்பா மட்டும் இல்லைங்க, உங்கள் வேஷ்டியையும் கழட்டிட்டு போங்கன்னு. ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க, வர்றவங்க போகிறவங்க அவ்வளவு பேரும் ஆர்வமானாங்க. அவருக்காக ஒரு 10-20 ரூபாவை கொடுத்துருக்கலாம், ஒருத்தரும் முன் வரலை. அத்தனை பேரும் இவர் கழட்டி வச்சுட்டு ட்ராயரோட போகிறத பார்க்கணுங்கிறதுக்காக ஆர்வமும் அருவருப்பும் கலந்த அந்த நிலையில் பார்க்குறாங்க. ஒரே ஒரு அழுக்கு கை இவருடைய கரங்களை பற்றிச்சு. திரும்பி பார்க்குறார். அழுக்கு வேட்டியோட அழுக்கு லுங்கியோடு நின்றுக்கிட்டு இருந்த ஒருத்தர், இந்தாங்க அவருக்கு உண்டான பணம் அப்படின்னு அந்த கேஷியர்கிட்ட கொடுத்துட்டு, நீங்கள் ஏன் சார் ஜுப்பாவையும் வேட்டியும் கழட்டணும், வாங்க அப்படின்னு வெளியில் சற்று கொஞ்சம் தள்ளி அழைச்சிட்டு போயிட்டு ஒரு 10 பர்ஸை தன்னோட வேட்டிக்கு உள்ளே இருந்து எடுத்துக்காட்டி, இதில் உங்கள் பர்ஸு எது அப்படிங்கிறார் அவர். அதில் இருந்தது அவர் பர்ஸு. ஏன்னா அந்த அழுக்கு லுங்கியோடு வந்த நபர் தான் இந்த பர்ஸை திருடினது. இப்போ ஹோட்டல் கேஷியர்கிட்ட பணம் கொடுத்ததும் அவர் தான். இந்த நிலையில் அவர் ஜனங்களுக்கு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். ஹோட்டலில் இருந்த அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்தாங்களே, நான் பர்ஸை இழந்த நிலையில், இது என்ன அறம்? திருடினாலும் கூட இப்படி தலைகுனிவாக நான் நின்றுட்டுருக்கிறேனே, வேட்டியையும் சட்டையையும் இழக்க போகிறேனேன்னு சொல்லி திருடின அந்த நபரே பணம் கொடுக்க வந்தாரே, அது என்ன அறம்? ஆனால் அதில் பர்ஸு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லாமல் இந்த 10 பர்ஸில் என் பர்ஸு இல்லை அப்படின்னு சொல்லி நான் அங்கேருந்து கிளம்பி வந்தனே, அது எந்த வகையான அறம் அப்படின்னு கேள்வியை நம்மக்கிட்டேயே வைக்கிறார். ஆமாம், இந்த உலகம் 3 விதமான குணங்களோடு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா அதுவே ஒரு அறம். நன்றி.